காலை வணக்கம். பாகப்பிரிவினை வழக்குகள் போடப்படும் போது ஒருவேளை அது வசிப்பிடமாக இருக்குது, அதை வந்து அஹ், பங்குதாரர்களிடையே, அதை வாரிசுதாரர்களிடையே பிரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லாத நிலையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு அறநூறு சதுரடி இருக்குது, ஏழு பேருக்கு பிரிக்கணும்னா பிரிக்க முடியாது. அதனால் அப்போ என்ன செய்யறதுன்றது ஒரு முக்கியமான விஷயம். அப்போது முதல்ல பாகப்பிரிவினை வழக்கு போடணும். அதில் பங்கு பிரிலிமினரி டிகிரி முதல் நிலை தீர்ப்பாணையில் வந்து இன்னார் இன்னாருக்கு இவ்வளோ இவ்வளோ பங்கு உண்டுன்னு தெரிவிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் டிகிரி அப்போ Section four of the Partition ஆக்டில் ஒரு மனு போட்டு பங்குதாரர்களையே மற்ற மூன்றாவது நபர் வந்து வாங்குவதற்கு பதிலாக நானே அதை எனக்கு வாங்குவதற்கு முன்னுரிமை தர வேண்டும், ரைட் ஆஃப் ப்ரீஎம்ஷன் என்ற மனு போடப்பட்டால் அது அனுமதிக்கக்கூடியது என்ற ஒரு வழக்கு தான் இந்த தீர்ப்பு. A I R two thousand twenty four N O C, A I R two thousand twenty four N O C Calcutta three ninety four. அதுக்கு பேரலாக A I R Online two zero two three Calcutta one four nine one, A I R Online two thou two zero two three Calcutta one four nine one, division bench judgment. என்ன இதில் வந்து பர்பாத்தி பார்பதி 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 ஜனா versus Anupama Sahu and others. இந்த கேஸில் அவர் போட்ட செக்ஷன் ஃபோர் அப்ளிகேஷன் டுவெல்லிங் ஹவுஸாக இருக்கிறதுனால அந்த ப்ராப்பர்ட்டி டுவெல்லிங் ஹவுஸ் டெஃபினேஷனுக்குள்ளே கொண்டு வந்து அவருக்கு வந்து வாங்குவதற்கான முன்னுரிமை தர வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கில் வந்து A I R two thousand one Supreme Court sixty one, A I R two thousand one Supreme Court sixty one என்ற வழக்கை விவரமாக விவாதித்து இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கவனத்தில் வச்சுக்கோங்க, நிறைய உதவும். காலை வணக்கம்.